உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நானூத்தி அஞ்சு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில புதிதாக அமெரிக்காவுடைய அதிபராக வந்திருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி இருபதுல பதவியேற்க இருக்கிறாரு. அதற்கு முன்னாடி பல மாற்றங்களை அரசாங்கத்துல நிகழ்த்தி கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. மற்றொரு பக்கம் ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துவதற்கு புதிய பல்வேறு பயிற்சிக்கான இடங்களை தேர்வு செய்து அங்க பல்வேறு பயிற்சிகள்ல ஈடுபட போவதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. மற்றொரு பக்கம் மிகப்பெரிய அளவிலான ஒரு நடவடிக்கை நேற்றைய தினம் மிகப்பெரிய ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் கூட்டமைப்புகள் ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஓர் ஆண்டை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில இஸ்ரேலுடைய ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறு செய்திகளை நீதமான அடிப்படையில வழங்கி கொண்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இரண்டு தினங்களுக்கு முன்னாடி இதே ஹெரேட்ஸ் பத்திரிகை சொல்லிச்சு, வடக்கு காசா பகுதியில ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை நெத்தன்யாகுவும் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஐடிஎஃப் ஐஓஎஃப் ராணுவ தீவிரவாத அமைப்புகளும் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படையா முன் வச்சுச்சு. அதே போல நெத்தன்யாகு மற்றும் ஐடிஎஃப் ராணுவ அதிகாரிகள் மத்தியில் இருக்கக்கூடிய கருத்து முரண்பாடு மற்றும் பென்கியூர் போன்ற தீவிரவாத அமைச்சர்களுடைய எதிர்வாதங்கள் என்று எந்த அளவு இஸ்ரேலுடைய அமைச்சரவைகளுக்குள்ள, அதாவது செனட் என்று சொல்வார்கள் அமெரிக்காவுடைய அந்த நாடாளுமன்ற அவையை, இது வந்து நெசட் என்று சொல்வார்கள், இது இஸ்ரேலுடைய நாடாளுமன்ற அவை. இந்த அவைக்குள்ள என்ன வகையான கருத்துக்கள் போகுது என்ற ஒரு மிக நீண்டமா நீண்ட ஒரு தகவலை வந்து இன்னைக்கு ஹெரேட்ஸ் பத்திரிகை வெளியிட்டு இருக்கு. ஸோ ஹெரேட்ஸ் பத்திரிகையுடைய நோக்கம் என்ன? ஹெரேட்ஸ் பத்திரிகை இஸ்ரேலுடைய பத்திரிகை தானே, ஏன் இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இஸ்ரேல்ல பல்வேறு பிரிவுகள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இஸ்ரேல்ல வந்து கிட்டத்தட்ட பத்துல இருந்து இருபது வகையான பிரிவுகள் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இலக்கை நோக்கி இருக்கு. ஆனா அதிகப்படியாக மதவாதம் கொண்ட அமைப்புகள் அங்க அதிகமா இருக்கு. அந்த மதவாத அமைப்புகள் யூதமயமாக்க வேண்டும், யூத ஜியோனிச தீவிரவாதிகள் கொண்ட ஒரு நாடாக இஸ்ரேல் நாடை மாத்தணும் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்கு. ஆனா அதற்கு எதிராக சில நடுநிலை கொள்கையில கொண்ட சில அமைப்புகளும் இருக்கு. பொதுவாக இந்த அமைப்புகள் இரண்டு வகையான தாட்ஸ்ல இருந்து உருவாக்கப்படுகிறது. முதல் தாட்ஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இஸ்ரேலை உருவாக்கக்கூடிய சமயத்துல இரண்டு பேர், ஹெர்சல் என்று சொல்லக்கூடிய நபர் ஒரு பக்கம் ஒரு கருத்தையும், மற்றொரு பக்கம் ஜொபன்ஸ்கி என்று சொல்லக்கூடிய நபர் மற்றொரு கருத்தையும் முன்வைக்கிறார். இந்த ஜொபன்ஸ்கி தான் மதவாத கருத்தை முன்வைக்கிறார். அதாவது யூத நாடு யூதர்களுக்கே என்ற விஷயத்தை தாண்டி ஜியோனிச சிந்தனை கொண்டவர்கள்லாம் வந்து இஸ்லாமியர்களை வெறுக்க வேண்டும், இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பூர்வகுடிகளை இந்த நிலத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், அதற்கு என்ன வகையான இனப்படுகொலையை கூட செய்யலாம் அப்படிங்கிற அளவு ஒரு மதவாத தன்மையோடு தீவிரவாத தன்மையோடு இந்த ஜெபன்ஸ்கி என்று சொல்லக்கூடிய நபர் தன் தனது கருத்தை முன்வைக்கிறார். மறுபக்கம் ஹெர்சல் என்று சொல்லக்கூடியவருடைய ஒரு தாட் வேற மாதிரி இருக்கு. என்ன தாட்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து லிபரேஷனை பத்தி பேசுறாரு, செக்யூலரிசம் பத்தி பேச பேசுறாரு, லேபர் கூலி தொழிலாளிகளுக்கான நீதியை பத்தி பேசுறாரு, பல விதங்கள்ல பேசுறாரு. ஆனா இவருடைய கொள்கையில இந்த யூத மயமாக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனையும் இருக்கு. அப்ப இரு வகையான கருத்து முரண்பட்ட கருத்துலயும் இருக்கு. சோ இந்த சிந்தனையிலிருந்து உதிக்கப்பட்ட வழி வழியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய சிந்தனையாளர்களுடைய ஒரு பத்திரிகை தான் இந்த ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை. சோ ஹெரேட்ஸை பத்தி நம்ம தெளிவா சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ஹெரேட்ஸ் ஒரு பக்கம் தொழிலாளர்களுடைய நலனை பத்தி பேசுது, அவங்களுக்கான கூலியை பத்தி பேசுது, அவருடைய பல்வேறு அடிப்படை தேவைகளை பத்தி பேசுது அப்படிங்கிற ஒரு செக்யூலரிச தன்மையோடு ஒரு சோசியலிச தன்மையோடு இருந்தால் கூட மறுபக்கம் இந்த யூதமயமாக்குதல் என்ற அந்த விஷயத்திலையும் தனது கருத்தை நிலைநிறுத்துது. சோ இரண்டு வகையான முரண்பட்ட கருத்துக்களோடு அது பயணிக்குது. சோ இந்த சிந்தனையிலிருந்து உதயா உதயமான அந்த பத்திரிகை தான் ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை. அதனாலதான் ஒரு சில செய்திகள் உண்மையான செய்திகளாக இன்னைக்கு இஸ்ரேலிருந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. சோ இந்த சூழல்ல தான் இன்னைக்கு இஸ்ரேல்ல பல விஷயங்களை வந்து அது வெளிப்படுத்துது. மற்றொரு பக்கம் டொனால்டு ட்ரம்ப்புடைய பதவியேற்பு விழா வரக்கூடிய ஜனவரி இருபதாம் தேதி நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. சோ அதற்கு முன்னாடி பல மாற்றங்களை வந்து டொனால்டு ட்ரம்ப் செஞ்சுட்டு இருக்கிறாரு. குறிப்பாக இரண்டு நபர்களை வந்து இன்னைக்கு அரசாங்கத்துடைய திறன் முன்னேற்றத்திற்கான ஒரு பொறுப்புல கொண்டு வந்திருக்கிறார். முதல் நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா எலான் மஸ்க். இரண்டாவது நபர் இந்தியாவுடைய வம்சாவளியை சார்ந்த இந்திய அமெரிக்கா இருக்கக்கூடிய விக்கி ராமசாமி. இவர் இந்தியா வம்சாவளியை சார்ந்த அமெரிக்கர். இவர் வந்து டொனால்டு ட்ரம்ப்புக்கு எதிராகவே எலெக்ஷன்ல நிக்கணும்னு ஆசைப்பட்டு பல முயற்சிகளை எடுத்து இறுதியாக ட்ரம்ப் கூட இணைந்து பல விஷயங்கள்ல இன்னைக்கு போட்டியிட்டு குடியரசுக் கட்சியில ஒரு முக்கியமான நபரா இருக்கிறார். சோ இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறாரு, இந்த எலான் மஸ்க் மற்றும் இந்த விவேக் ராமசாமி இந்த இரண்டு நபர்களும் அரசாங்கத்துடைய திறன் முன்னேற்றத்துடைய ஒரு துறையில நாங்க நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ இவங்களுக்கு அரசாங்க தரப்புல இருந்து கூலி அல்லது சம்பளம் போன்ற முறையில இருக்காது, வெளியிருந்து அரசுடைய முன்னேற்றத்திற்காக பல்வேறு புதிய ஆலோசனைகள் கொடுப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் அறிவுஜீவிகள். எலான் மஸ்கை பத்தி சொல்லவே தேவையில்லை. எக்ஸ் தளத்தை வந்து பெரிய அளவுல இன்னைக்கு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாரு. சோ எலான் மஸ்க் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே ட்ரம்ப்போட நல்ல உறவுல இருக்கிறாரு. ட்ரம்ப்புக்கு வந்து பெரிய அளவுல நன்கொடைகள் கொடுத்திருக்கிறாரு. இந்த தேர்தலில் பெரிய அளவுல செலவும் பண்ணி இருக்கிறாரு. அதற்கான கெயின் இவருக்கு கிடைக்குது, சும்மா கிடையாது. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த இரண்டாவது நாள் ட்ரம்ப்புடைய வெற்றிக்கு அடுத்த நாளே எலான் மஸ்குடைய சொத்து மதிப்பு ஒரு மடங்கு அதிகமாகுது. சோ அந்த அளவு வந்து எலான் மஸ்க்கு வந்து இன்னைக்கு ட்ரம்ப் வந்து பெரிய அளவுல ஆதரவு செலுத்துறாரு. சோ இதற்கு அடுத்து பல மாற்றங்களை கொண்டு வந்துருக்கிறார். அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில இருந்து வந்து குடியேறக்கூடியவர்களை வந்து வெளியேற்றணும், இந்தியாவில இருந்து வந்தக்கூடிய வரக்கூடியவர்களை வெளியேற்றணும், தேவையில்லாத அரச பதவிகள் எல்லாத்தையும் இழுத்து மூடணும். இதெல்லாம் வந்து விவேக் ராமசாமியுடைய திட்டமா இருந்துச்சு. என்னென்ன துறைகள் தேவை கிடையாது. குறிப்பாக எஃப்பிஐ என்று சொல்றோம்ல, ஃபாரின் பியூரோ இன்வெஸ்டிகேஷன் சொல்லிட்டு அமெரிக்காவில பெரிய படங்கள்ல எல்லாம் பாப்பீங்க எஃப்பிஐ, இந்த எஃப்பிஐ தேவையே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு விவேக் ராமசாமி கருத்து முன்வைக்கிறாரு. அதை கூட நம்ம ட்ரம்ப் வந்து நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு என்று சொல்லப்படுகிறது. சோ ட்ரம்ப் பல விஷயங்களை அங்க மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆனால் எந்த விதத்திலும் ட்ரம்ப் என்ன பண்ணல, யூதமயமாக்குதல் அல்லது யூதர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டை மாற்றவே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்றைய தேதியில அமெரிக்காவுக்கான இஸ்ரேலுடைய தூதரை ஒரு ஜியோனிச தீவிரவாதி, எந்த அளவுனா வெஸ்ட் பேங்க்ல அதிகமாக இனப்படுகொலை செய்வதற்கு காரணமாக இருந்த ஒரு நபர், யூத ஜியோனிச சிந்தனையில ஊறி போன ஒரு நபரை வந்து அமெரிக்காவுக்கான இஸ்ரேலுடைய தூதராக இன்னைக்கு நியமிச்சிருக்கிறார். அப்ப இதன் வழியாக என்ன தெரியுது? அவர் ஒரு யூதராகத்தான் ஃபீல் பண்றாரு. யூதர்களுக்கு மிகப்பெரிய அளவுல இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலையில இருக்கிறார். அதே வேளையில இன்னைக்கு பலஸ்தீன் எவ்வளவு பிரச்சனை போகுது. காசாவுல ஹமாஸ் என்ற அமைப்பு இருக்கு. அரசியல் ரீதியாக முன்னெடுத்த ஒரு அமைப்பு தான் ஹமாஸ். அதோடைய ராணுவ பிரிவு தான் அல் கசாம் பிரிகேட். சோ இந்த அரசியல் அரசியல் தலைவர்களை கூப்பிட்டு இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் பேசாம உலகளாவிய அளவில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய மஹமூத் அப்பாஸ் எந்த விதத்திலும் இந்த பலஸ்தீனுடைய விடுதலையில பெரிய பங்களிப்பு செலுத்தாத ஒரு நயவஞ்சகத்தனத்தோடு இருக்கக்கூடிய முகமது அப்பாஸை கூப்பிட்டு இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறாருன்னா, இந்த பலஸ்தீனுடைய போரை நிறுத்த வேண்டும் என்ற அளவுக்கு சில விஷயங்களை போலித்தனமாக செய்திகளுக்கு கொடுப்பதற்காக பேசி வச்சிருக்கிறார். அப்ப அப்பாஸ் மூலம் இங்க ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமான்னு கேட்டா நிச்சயமாக கிடையாது அப்படிங்கிற ஒரு செய்தியும் பார்க்க முடியும். மறுபக்கம் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இன்னைக்கு பன்மடங்கு அதிகப்பட்டிருக்கு. நேற்று ஒரு செய்தி கிடைச்சிச்சு, சொல்ல மறந்துட்டேன். நே நேற்று வந்து ஒரு செய்தி ஹெட்லைன் வருது, அதாவது மேற்குலக பத்திரிகையிலே வருது, ஹெவி அண்ட் பிஸி டே அப்படின்னு வருது. என்னன்னா, நேற்றைய தினம் இந்த ஹெவி பிஸி டேல ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் இருக்கக்கூடிய போராளி குழுக்களா இருக்கக்கூடிய பல அமைப்புகள் ஒரே நாள்ல பல தாக்குதல் எடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு அல் கசாம் பிரிகேட்டர் ஏழு வகையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க, குத்ஸ் பிரிகேட்டர் நாலு, அக்ஸா பிரிகேட்டர் ஒண்ணு. இது வந்து பலஸ்தீனுடைய பகுதியில, காசாவுடைய பகுதியில. ஈராக்குடைய பகுதியில பாத்தீங்கன்னா இஸ் இஸ்லாமிய ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் வந்து மூணு நடவடிக்கை. அதே போல யமன் பகுதியில இரண்டு நடவடிக்கைகள். அதுல ஒரு நடவடிக்கை தான் அந்த அப்ரஹாம் லிங்கன் என்று சொல்லக்கூடிய ஆஹ் கப்பலை வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க. அப்ரஹாம் கப்பல் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா விமானம், போர் விமானம் தாங்கக்கூடிய கப்பலா இருக்கு. சோ இந்த கப்பல் மேல தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க, குரூஸ் மிசில்கள் மேல தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க. இதுல இரண்டு ட்ரோன்களை யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் அன்சார் உல்லாக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. சோ ஒரே நாள்ல இவ்வளவு நடவடிக்கைகள் எடுத்தனாலதான் அந்த டேவை என்ன சொல்றாங்கன்னா ஹெவி அண்ட் பிஸி டேவா இன்னைக்கு மாறி இருக்குன்னு சொல்லப்படுது. மறுபக்கம் இன்னைக்கு ஒரு துயரமான செய்தி, காசாவை போலவே இன்னைக்கு லெபனான் இருக்கக்கூடிய பெய்ரூத் நகரம் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்க இனப்படுகொலைகளை அதிகப்படுத்திக் கொண்டே செல்கிறது இஸ்ரேலுடைய படை. தரை வழியாக அங்க இருக்கக்கூடிய எலைட் பிரிவோட மோத தக் வக்கில்லாத ஆண்மை இல்லாத இஸ்ரேலுடைய ராணுவம் இன்னைக்கு வான்வழியாக அங்க இருக்கக்கூடிய சிவிலியன் பொதுமக்கள் மேல தாக்குதல் ஏற்படுத்திட்டு இருக்கு. சோ இந்த சூழல்ல தான் ஹசன் நஸ்ருல்லாவுடைய மிகப்பெரிய ஒரு பிடியில, மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாட்டுல ஹிஸ்புல்லாவுடைய ராணுவம் இருந்துச்சு. குறிப்பாக எலைட் பிரிவு, எலைட் பிரிவு தெரியும், அல் ரித்வான் என்று சொல்லக்கூடிய பிரிவு. சோ இந்த பிரிவு இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கு. என்னன்னா, ஹசன் நஸ்ருல்லா இறப்பதற்கு முன்னாடி சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, நீங்கள் இஸ்ரேலுடைய ராணுவ தளங்கள் மேலையும் ரேடார் செக்டார்கள் மேலையும் தாக்குதல் நடத்துங்க, சிவிலியன் இருக்கக்கூடிய பகுதியில தாக்குதல் நடத்தாதீங்கன்னு சொல்லிட்டு ஹசன் நஸ்ருல்லா சொல்லியிருந்தார். ஆனா இன்னைக்கு இந்த சிவிலியன் அதிகமாக இருக்காங்களோ லெபனான், அது மேல இஸ்ரேல் தாக்குதல் நடந்ததுனால இன்னைக்கு ஹிஸ்புல்லா சிவிலியன் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி, அதாவது சிவிலியனை வெளியேற்றி விட்டு அந்த பகுதிகள் மேல தாக்குதல் நடத்தணும் அல்லது அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு பழிக்கு பழி ரத்தத்திற்கு ரத்தம் என்ற அடிப்படையில இன்னைக்கு தனது போரை முன்னெடுத்திருக்காங்க. சோ இதன் வழியாக இஸ்ரேல் கொஞ்சம் பயந்து இருக்கு. ஏன்னா இஸ்ரேல் இவ்வளவு நாளா காசா பகுதியில இன்றைய தகவல் கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட், அதாவது ஒரு ஒன்னாவதுல இருந்து ஒரு பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற அந்த வயதுக்கு உட்பட்ட ஸ்டூடெண்ட் மாணவர்கள் இறந்திருக்கிறாங்க. இருபதாயிரம் குழந்தைகள் இருந்து இறந்திருக்கிறாங்க. நாற்பத்தி நாலாயிரம் ஒட்டுமொத்தமாக முதியவர்கள், பெண்கள் என்ற அனைத்து நபர்களும் இறந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வடக்கு காசா பகுதியில ஒரு காணொலியை பார்த்துங்க, மனசு அப்படியே பதவிதைக்குதுங்க. ஒரு கா ஒரு இடத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்துல ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுது இஸ்ரேல். அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் அழிஞ்சிருது. அங்க ஒரே ஒரு பெண் மட்டும், சகோதரி மட்டும் தப்பிச்சு பொழைச்சு வர்றாங்க. அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க, நான் இறந்து இறந்துருவேன்னு நினைச்சேன், ஆஹ் என்னோட குடும்பங்கள் எல்லாம் இறந்துட்டாங்க, நான் ஒருவேளை தப்பிச்சு வந்துட்டேன். ஆனா அந்த குடும்பங்களுடைய என்னுடைய குடும்பங்களுடைய உறவினர்களுடைய ஜனாசாக்கள் அந்த வீதியில கிடக்குது, அதை எடுத்து அடக்கம் செய்யக்கூட எனக்கு நேரம் கிடைக்கல, என் உயிரை காப்பாத்தி வந்து இங்க நிக்கிறேன்னு சொல்லிட்டு கதறி கொண்டு சொல்கிறார். ஜனாசாவை அடக்க கூட நேரம் கிடையாது. அந்த அளவு இன்னைக்கு காசாவுல மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல இனால் இப்பதான் இன்றைய தேதியில லெபனான் பேரூத்ல நிகழ்த்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். கிட்டத்தட்ட இன்னைக்கு காலையில இருந்து நூறுக்கு அதிகமான இனப்படுகொலை இஸ்ரேல் செஞ்சிருக்குன்னு சொல்லக்கூடிய அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னைக்கு வந்துட்டு இருக்குது. சோ இந்த அளவு இனப்படுகொலை இஸ்ரேல் வந்து வெறித்தனமா அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. ஆனா இதற்கு பதிலடியாக ஒரு பொதுமக்களை கூட ஒரு பொதுமக்களை கூட அக்டோபர் ஏழுல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் இன்னைக்கு எந்தவித போராளி குழுக்களும் கொல்லல அப்படிங்கிறத எதிர்ச்சியான உண்மை. ஒரு சில மரணங்கள் நிகழ்ந்திருக்கலாம், அது கிராஸ் ஃபயர் மூலமாக, அதாவது ராணுவத்திற்கு ராணுவத்திற்கு சண்டை மத்தியில இருக்கக்கூடிய பொதுமக்களை இறந்திருக்கலாம், தவிர வேண்டுமென்றே ஒரு இடத்துல குண்டு போட்டு பொதுமக்களை கொத்து கொத்தாக இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் கீழே இருக்கக்கூடிய ஹமாஸோ ஹிஸ்புல்லாவோ அது குத்ஸ் பிரிகேட்டரோ எந்த அமைப்புமே கொல்லல அப்படிங்கிறதான் இந்த போர்ல இவர்கள் எந்த அளவு நியாயமா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க முடியுது. ஆனா இஸ்ரேல் பொதுமக்களை மட்டுமே கொள்வோம், நாங்கள் ராணுவ வீரர்கள் கூட ஃபைட் பண்ண மாட்டோம், எங்களுக்கு ஆண்மை கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கு. சோ இதற்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த எலைட் அல் ரித்வான் ப- படைப்பிரிவு என்ன பண்ணுதுன்னா, நீ என் கூட போர் செய்ய மாட்டேன், என் மக்களை தான் கொள்வேன், அப்ப உன் மக்கள் மேல டார்கெட் பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு அச்சுறுத்தலை மட்டுமே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அத்தகைய நடவடிக்கைகளை ஒரு காலம் ஏற்படுத்த மாட்டார்கள். காரணம், இவர்கள் இறைவனுக்கு பயந்து சொல்லக்கூடிய இறை இறைவன் சொல்லக்கூடிய நெறியான அடிப்படையில, நேர்மையான அடிப்படையில, அஹ் நீதியான அடிப்படையில தனது போர்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியும். தான் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய முக்கியமான இடமா இருக்கக்கூடிய நஹாரியா என்று சொல்லக்கூடிய இடம், இது எப்படி வர்ணிப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ஸ்ட்ராங் ஹோல்டு, இறுக்கமாக பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய நகாரியா அப்படிங்கிற இடத்தின் மேலதான் இன்னைக்கு ஒரு சிவிலியன் அதிகமாக, அதாவது அந்த செட்டில்மெண்ட் வீடுகள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி. ஆனா செட்டில்மெண்ட்டுக்கெல்லாம் காலி பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. அந்த பகுதிகள் மேலதான் இன்னைக்கு ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. முடியுது. அடுத்து இன்னைக்கு சுவிட்சர்லாந்துடைய நாடாளுமன்றத்துல ஒரு பகிரங்கமான ஒரு அறிவிப்பை இன்னைக்கு நிறைவேற்றி இருக்கிறாங்க. என்னன்னா, இனிமேல் சுவிட்சர்லாந்துல ஹிஜாப் அணிந்து கொண்டு எந்த பெண்களும் போகக்கூடாது, முகத்தை மறைத்துக் கொண்டு செல்லக்கூடாது, முகத்தை வெளிப்படையாக காட்டி கொண்டுதான் செல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. இது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியிலிருந்து அமல்படுத்தப்பட போகிறது. சோ எந்த விதத்துல மேற்குலகத்துல இந்த ஹிஜாபுக்கு தடை விதித்தாலும், இஸ்லாமிய பிற்போக்கு மார்க்கம்னு சொன்னாலோ, மேற்குலகத்துல தான் இன்னைக்கு இஸ்லாம் அதிகமா வளர்ந்துட்டு இருக்குது. இவர்கள் நினைக்கக்கூடிய அந்த அடிமைத்தனம் என்பது நிச்சயமாக இந்த இஸ்லாமிய சமூகத்தில் கிடையாது என்பதை ஒவ்வொரு நாளும் இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவர்கள் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. அதே போல உலகத்தை பெரிய மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு பெரிய மார்க்கம், ஒரு வழி, ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடுனா அது இஸ்லாமாக தான் இருக்கும் அப்படின்னு வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக சுவிட்சர்லாந்துக்கு புரிய வைக்கும். உங்களுக்கு சீர்கேடான ஒரு சமூகம் ஒரு நல்ல சமூகமா மாறுதுன்னா அதுக்கு அடிப்படையில இஸ்லாம் ஒரு காரணமா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் மேற்குலகம் நிச்சயமா புரிஞ்சுக்கும். அடுத்து அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்று சொல்லக்கூடிய போர் விமானம், அதாவது ஃபைட்டர் ஜெட் என்று சொல்லுவாங்க, அந்த விமானத்திற்கு ஈக்குவலா இன்னைக்கு சீனா ஒரு விமானத்தை கொண்டு வந்திருக்கு. சேம் தேர்ட்டி ஃபைவ், அது எஃப், இது வந்து J. So J thirty five சொல்லிட்டு இன்னைக்கு சீனா ஃபைட்டிங் ஜெட்டை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கு. ஸோ இதன் வழியாக பல நாடுகள் இதை வாங்குறதுக்கு போட்டி போட்டுட்டு இருக்கு. காரணம், அமெரிக்கா ஒரு ஏகாதிபத்திய நாடாக இருக்கிறனால அந்த நாட்டை வீழ்த்தணும் அப்படிங்கிற அடிப்படையில அதற்கு இணையான ஒரு தயாரிப்பு உருவாயிருக்கிறனால பல நாடுகள் இதை வந்து வாங்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஸோ சீனா இன்னைக்கு அமெரிக்காவுக்கு எதிரான தொழில்நுட்ப ரீதியான பல விஷயங்களை, இன்னோவேஷன் புத்தாக்கங்களை உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் இந்த ட்ரம்ப்புடைய வருகைக்கு பின்னாடி ஆல்ரெடி அமெரிக்காவுடைய செனட்டவையில பேசப்பட்ட டிக்டாக்கை பேன் செய்யணுங்கிற அந்த விஷயம் மீண்டும் பேசப்பட்டு அது உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கு. காரணம், இந்த டிக்டாக் வழியாகத்தான் மத்திய கிழக்குல குறிப்பாக காசா, லெபனான்ல நடக்கக்கூடிய போருடைய துயரங்கள் மற்றும் உண்மை சம்பவங்கள் என்று பல விஷயங்கள் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை பேன் பண்ணணும் அப்படிங்கிறதுல அமெரிக்கா கண்ணுங்கருத்துமா செயல்பட்டு இருக்கு. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.